வணக்கம் சுரேஷ்குமார் கோடி சுந்தரம் விருத்தாசலம் பகுதியிலேருந்து டிவி புத்தர் கிராமம் நாங்கள் வந்து இப்போ இயற்கையில் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நஞ்சில்லா விவசாயம் அது இயற்கை விவசாயம் சொல்ல வேணா நஞ்சில்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏற்கனவே நம்ம அரி பாரம்பரிய அரிசியில் ஆரம்பித்தோம் இப்போ வந்து ஒவ்வொன்றா அது இன்க்ரீஸ் பண்ணி அடுத்த கட்டம் வந்து நாட்டு சர்க்கரை அதாவது இயற்கை கரும்பில் நாட்டு சர்க்கரை பண்ணுறது நாட்டு வெள்ளம் பண்ணுறது இதை வந்து இரண்டாவது ஆண்டாக இப்போ நாங்கள் இருக்கோம் நாட்டு சர்க்கரை பொறுத்தருக்கும் ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து போன ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா பதி பன்னெண்டு மாதம் நாங்கள் வெட்டினோம் நாட்டு சர்க்கரை கரும்பு அதை வெட்டி அதில் வந்து கொழுத்தடை இல்லாமல் முதல்ல வெட்டுவாங்க எல்லாம் நாட் க இது வந்து நம்ம சுகர் ஃபேக்ட்ரிக்கு வெட்டுறது வந்து கொழுத்தடைய வெட்டி போடுவாங்க கொஞ்சம் கொழுத்தடை ஒரு சாண் இருக்கும் இப்போ வந்து அந்த கொழுத்தடை இல்லாமல் இப்போ வெட்டுறது அதில் கொழுத்தடைங்கிறது மேல் பகுதி கணுவோட மேல் பகுதி அதை வெட்டி எடுத்துகிட்டு அந்த கரும்பை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எடை போட்டு டிராக்டரில் எங்கள் சொந்த டிராக்டர் இருக்கிறது அதிலே வந்து ஆளுங்க எடுத்துகிட்டு போய்ட்டு எடுத்து எடுத்துகிட்டு வந்து அந்த ஆலையில் இறக்கிடுவாங்க இது வந்து பழைய ப்ராசஸ் தான் இது புதுசாக ஒன்றும் இதில் இல்லை அதுலேருந்து இருந்து தனியாக எடுத்துருவாங்க சாரு எடுத்துகிட்டு அதை தொட்டி அந்த கொப்பரன்னு சொல்லுவோம் அதில் வந்து இங்கே நான் பண்ணிகிட்டு இருக்கிறது முக்கா டன் கொப்பரம் இது ஒரு டன் கொப்பரம்லாம் இருக்குது இது வந்து நாலு கொப்பரம் ஒரு நாளைக்கு பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு அந்த ஒரு முக்கா டன் கரும்போட சார் அதில் ஊற்றி முக்கா டன் கொப்பரம்னு சொல்லுவாங்க அதை அதை சாறை எடுத்த பிறகு பிழிஞ்ச இந்த கரும்பு சாறை சுத்தமான கரும்பு சாறு அது அதில் ஃபில்ட்ரு பண்ணி அழகாக வரும் உங்களுக்கு அந்த சாரை எடுத்துன்னு போயிட்டு அதில் ஊற்றி அதில் காய்ச்சுவாங்க அந்த கரும்பு தோகையை கொண்ட காஞ்சி போன கரும்பு தோகையை கொண்டு அதை காய்ச்சுவாங்க காய்ச்சின பிறகு வெள்ளை பதமோ சக்கரை பதமோ வர்றதுக்கு ரெண்டு அந்த பதம் அவங்க பார்ப்பாங்க அந்த பதம் பார்க்குற ஒரு பேரே வந்து பனிக்கர்னு சொல்லுவாங்க அந்த பனிக்கர்னு சொல்கிறவர் வந்து அந்த பதம் கரெக்டாக பார்த்து எடுப்பாரு அவருக்கு தான் தெரியும் அந்த வெள்ளம் வேணுமா சக்கரை வேணுமா அதை பார்த்து ரெண்டு பகுதியாக பிரித்து எடுப்பாங்க அதை எடுத்து ஒரு டன்னு எடுத்துட்டாங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது எண்பத்தஞ்சு மேக்ஸிமம் தொண்ணூறு கிலோ வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கும் இப்போ ஒரு முப்பது டன் நான் வந்து கரும்பு வெட்டுறேன் அப்படின்னா இது ரெண்டரை டன்னு மினிமம் ரெண்டரைலேருந்து மூணு டன்னு சக்கரையோ வெள்ளமோ எனக்கு கிடைக்கும் முப்பது டன்னுலேருந்து எனக்கு ரெண்டரை இல்லை மூணு இல்லை ரெண்டே ஹாலிலேருந்து அப்படி தோராயமான அந்த கால சூழ்நிலைகள் தகுந்த அந்த பயிரோட சூழ்நிலை தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஈல்டு எனக்கு கூடும் குறையும் ஒரு ஸ்டேஜாக இப்போ இப்போ சொல்லிவிட்டு வரும்போது இப்போ வந்து அடுத்து புளிஞ்சோம் புளிஞ்சது சக்கரை நம்ம பேக் பண்ணுவோம் இப்போ பேக் பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம் பேக் பண்ணி அதுக்கு தேவையான கஸ்டமர்ஸுக்கு தேவையான ஒரு கிலோ ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ பத்து கிலோ இன்றைக்கும் அந்த தரம் குறையாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நன்றி